ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி, மாங்காய் மரம், அதுக்கப்புறம் சப்போட்டா இதெல்லாம் வந்து நம்ம பையன் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஊனலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பையன் வந்து ஊனிகிட்ருக்காரு.
மல்லிகை, சப்போட்டா, சீத்தா. எனக்கு வந்து நல்லா மண் அள்ளி போடு நடுவில் கொஞ்சம்.
மாங்கன்று இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சப்போட்டா, மல்லிகைப்பூ செடி, இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி ஊனலாம், ரொம்ப பில்லு முளைச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழி தோண்டி பறித்து ஊனிகிட்ருக்கான் பார்த்திங்கன்னா.
இது வந்து கொய்யா, இது மல்லிகை. இன்னைக்கு நம்ம அதில் வந்து கன்று வைக்கிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டுக்கு தீவன பயிர் ஊனலான்னு சொல்லிட்டு தூரமாக ஒரு காட்டில் வந்து வெட்டி எங்களுக்கு தெரிஞ்ச காட்டில் தீவன பயிரெலாம் உரிச்சு இங்கேயே கத்தை கட்டி கொண்டு போய் காட்டில் ஊனலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன பையன் பாருங்கள் எவ்வளோ வேலை செய்கிறாருன்னு.
பாருங்க தீவனம். இந்த காட்டில் நாங்கள் கடன் கேட்டோம் கட்டை ஊன்றதுக்கு. இது வந்து அழுட்டு வந்து காட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து என் பையன் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கான். அவ்வளோ சுத்தம் பண்ணியிருக்காரு. நான் போய் ஒரு நடை போட்டு வரங்காட்டியும் நான் போய் அழுட்டு விட்டா அந்த காட்டுக்குள்ளே கிடக்கு, போய் அழுட்டு வரணும். புத மாதிரி கிடக்கு. மொத்தம் 4 கட்டு. இது ஒரு கட்டு, இன்னொரு கட்டு, இன்னொரு கட்டு, இன்னொரு கட்டு, 4 கட்டு. இதில் தான் நம்ம வந்து தீவனம் வைக்க போகிறோம் இந்த வயலில் ஃபுல்லாக. ஏன்னா நம்ம 2 அங்கவை, இவங்க வந்து சங்கவை இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு தீனி எவ்வளோ தான் தீனி இருந்தாலும் வைக்க கட்டு வாங்கினோம்னா ஒரு கட்டு 300 ரூபாங்கிறப்ப பத்த மாட்டேங்குது. இவங்கெல்லாம் ரொம்ப தீனி திங்கிறாங்க. அதனால தான் இந்த 4 கட்டு இப்போ வெட்டிட்டு வந்திருக்கோம். பத்துதா என்னன்னு தெரியல. இது ஃபுல்லாக வைக்கிறதுக்கு இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து எங்கள் இளவரசி.
அழகி ஃபுல்லாக வந்து நம்ம விதை ஊனியிருக்கோம். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், புடலங்காய், பீக்கங்காய், கொத்தரங்காய், முள்ளங்கி எல்லாமே இதிலே ஊனியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கொத்தரங்காயும் வெண்டைக்காய் மற்றும் கொத்தரங்காய் செடி. இது ஓரமாக பழைய வீட்டு ஓரமாக பார்த்திங்கன்னா புடலங்காய், பீக்கங்காய், பாகற்காய் செடி வந்து ஊனியிருக்கோம். பாருங்கள், அந்த சைடும் இதெல்லாம் ஊனியிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து தீவனப்புல் ஊன போகிறோம். அது வந்து நம்ம வயல் தான், சோளப்பயிர் தெளிச்சிருக்கோம்.
நல்லா பச்சையா இருக்கிறத பார்த்து தழுவி எடுத்துட்டு வாங்க.
ஆ.